போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல மதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நான்கு, செவ்வாய்க்கிழமை பதிமூன்றாம் தேய்பிறை இரவு பத்து மணி வரை, பரணி விண்மீன் இரவு பத்தரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி அறுபத்தி இரண்டாவது திருக்குறள். உழைவிடத்து ஊரு அஞ்சா வன்கண் தொலைவிடத்து தோள்படைக்கு அல்லாலரிது. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. ஆதியும் அறிவும் ஆகி அறிவினில் செறிவும் ஆகி சோதியுள் சுடரும் ஆகி தூநெறிக்கொருவனாகி பாதியிற் பெண்ணும் ஆகி பரவுவார் வாங்கராகி வேதியர் வாழும் செய்ஞல் விரும்பு மாப்பாடியாரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானை சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூத்தானை கொடுநெடுவேற்குற்றன் தன்னை குறைகளால் குமைத்து முனிகொண்ட அச்சம் பேர்த்தானை பிறப்பிழியை இறப்பொன்றில்லா பெம்மானை கைமாவின் உரிவை வேணிப் போத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் போக்கினேனே. சிறுதொ சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், ஆதி சிவபிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலங்காடு, திரு பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சுரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. நீரின் மலி புன்சடைய நீலரவு கச்சை அது நச்சு இளையது ஓர் கூரின் மலி சூளம் அது ஏந்தி குடை கோவனம் உம்மானின் உரிதோல் காரின் மலி கொன்றை விரிதார் கடவுள் காதல் செய்து மேய நகர்தான் பாரின் மலி சீர்பல செய்வட்டி சரமேத்த வினைவற்றழியுமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரண் எனத் தொழுமே.
கொலை மறுத்தல் இரண்டு. திருமலி பூமகன் ஆதி ஐவருமாம் ஒருவரம் இச்சிறிய நிற்கும் தருமிருதாள் தலைமிசை கொண்டு அஞ்சினதிக்கு அறம் கொலைமை தள்ளிச்சார்தற்கு அருமறை ஆகம நெறிச்சொல் பொருளமைத்து இக்கொலை மறுத்தல் அறம் சொல் மாண்பால் இருமுணர்வு இலேன் உரையும் நலம் தரும் என்று உளம் துணிந்து இண்டு இயம்பா நின்றேன். கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கொல்லேன் ஐந்து எழுத்து ஓதி குணம் நிறைந்த அடியார்கள் கூட்டம் சேர்ந்து தல்லேன் பொய் பொறாமைகள் தடுமாற்றால் நாளும் தனியாமோகம் உள்ளேன் செந்தமிழ் மறைகள் மேன்மை மிகு உணர்வாலே தினமும் கூறி பள்ளமடையொத்து உருகேன் சாந்தலிங்க குருபரனே பணிந்தேன் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் சிங்கப்பூர் தாமரைமலானன் நாச்சிமுத்து, வணிகவியல் பேராசிரியர் உமாமகேஸ்வரி அண்ணன் அருண்குமார், வணிகவியல் கலையரசன், மருத்துவர் மதுமித்ராவினுடைய சகோதரி மருத்துவர் புவனேஸ்வரி சேலம், இலக்கியவியல் மோகனப்பிரியா ஆகியோரும், மணநாள் காணும் கோவை பீளமேடு துரைராஜ் உமா இணையர், சோமனூர் ஆரிச்சாமி செண்பகம் இணையர், கோவை நந்தீஷ்குமார் இணையர், சென்னை சரவணகுமார் ரேகா இணையர், பீடம்பள்ளி சொர்ணம் கந்தசாமி இணையர், கோவை அருண் கார்த்திக் சத்யபாமா இணையர், அன்னூர் மனோஜ் ஆர்த்தி கீர்த்தனா இணையர், கோவை நவநீத கிருஷ்ணன் சஞ்சனா இணையர், மயிலாடுதுறை புவனேஸ்வரி ராஜேஸ்வரன் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையமும் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் வழங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திருவண்ணாமலை ஆதீன ஆதி குரு முதல்வர் சாந்தலிங்க பெருமானின் குருநாதர் சிவபிரகாசருடைய மாத குருபூசை வழிபாடு முளையூரில் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.